எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போது இந்த இந்த வாரத்தில் நடந்த காமெடி, அதாவது அரசியல் காமெடி, இதை தான் பற்றி நம்ம பேச போகிறோம். என்னடா இது காமெடின்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, உண்மையாலுமே அப்படி தான் இருக்குது. இந்த வாரத்தில் நடந்ததெல்லாம் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழக முதல்வர் இருக்கார் இல்லைங்களா, அவர் அவர் தரப்பில் நடத்தப்பட்ட மிகப்பெரிய ஒரு காமெடின்னு சொல்லலாம். அதாவது சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய டான்சேனியா. டான்சேனியானா பொதுவாக அந்த முந்திரி வியாபாரிகள்லாம் தெரியும். டான்சானியாவிலேருந்து நம்மள்ட்ட வந்து முந்திரி ஏற்றுமதி பண்ணுவோம். இவங்க அங்கேருந்து ஒரு வீடியோவை ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. என்ன இது வீடியோன்னு பார்க்குறீங்களா? அப்போது சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது, எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஆப்பிரிக்கா தென்னாப்பிரிக்காவிலேருந்து டான்சேனியாவிலேருந்து மக்கள் எல்லாருமே வந்து ஸ்டாலினை வாழ்த்தி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இந்த நவீன காலகட்டத்தில் அதெல்லாம் பேக் எண்டில் போய் என்னென்னு செக் பண்ணி அதெல்லாம் வீடியோ ரிலீஸ் பண்ணுறானுங்க. அதெல்லாம் தெரியாமல் இந்த கலைஞர் நியூஸ் வந்து எப்படி இதை வந்து கலைஞர் டிவி வந்து இதை எப்படி டெலிகாஸ்ட் பண்ணாங்கன்னு தெரியல. ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து ஒரு சர்வீஸ் ஒன்று வச்சுருக்கான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாற்பது டாலர் கொடுத்தா யாருக்கு வேணாலும் வாழ்த்து செய்தி அனுப்புவான். உதாரணத்துக்கு அவன் மெயில் ஐடி, பேமெண்ட் லிங்க்கு எல்லாமே அதில் கொடுத்து வச்சுருக்கான். அந்த டான்சேனியா நாட்டுக்காரன், அந்த பழங்குடியினர்கள் டெரிபிள்னு சொல்கிறவங்கள அவங்க அந்த லிங்க்ல என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சப்போஸ் டு எனக்கு பிறந்த நாள் இல்லை என் ஃப்ரெண்ட்ஸுக்கு பிறந்த நாள் அப்படின்னாக்கா, இந்த மாதிரி அவங்க ஃபோட்டோவும் அவங்க டீட்டெயில்ஸும் அனுப்பிச்சி வச்சோம் அப்படின்னாக்கா, இன்றைக்கி பிறந்த நாள் இன்றைக்கி அந்த வீடியோ வெளில வரணும் அப்படின்னாக்கா, அவன் வந்து நம்ம கொடுத்த மெயில் ஐடிக்கு அவன் ஒரு வீடியோ ரெடி பண்ணி அவங்கள வாழ்த்தி ஒரு செய்தியை ஒரு செய்தியை போட்டு அந்த வீடியோவில் நம்மளுக்கு அனுப்புவான். நாற்பது டாலர் காசு கொடுத்தா யாருக்கு வேணாலும் அதை செய்வான். இதை எல்லாத்தையுமே தெரியாமல் இந்த திமுக அறிவாளிங்க என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதை எடுத்து கலைஞர் டிவியில் அதை டெலிகாஸ்ட் பண்ணாங்க. பாருங்கள், ஆப்பிரிக்காவிலேருந்து பழங்குடி மக்களே திரு திராவிட மாடலை புகழ்ந்து ஸ்டாலின் அவர்களை புகழ்ந்து இந்த மாதிரி பாடி வீடியோ அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை எந்த விதமான ஒரு பேக்ரவுண்டு செக்கப்புமே பண்ணாமல் ஐடிவி திமுக ஐடிவிக்கு ட்விட்டர்லேருந்து சமூக வலைதளம் எல்லாத்துலேயுமே பரப்பிடுச்சு. இன்னைக்கு எல்லாருமே அதை எடுத்து கழுவி கழுவி ஊற்றி கலாய்க்கிறாங்க. ஏடா காசு கொடுத்து ஏடா இந்த மாரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். இது ஒன்றாவது காமெடி. ரெண்டாவதாக நம்ம இதை காமெடியாக பார்க்குறதா இல்லை சீரியஸாக பார்க்குறதானே தெரியல. நம்ம பண்ருட்டியில் ஒரு எண்பது வயது மதிக்கத்தக்க மூதாட்டியை பாலியல் வன்மு கூட்டு வன்புணர்வுன்னு சொன்னாங்க. அப்புறமா இல்லை இல்லை சிங்கிளாக ஒருத்தர் தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க கா காதில் கிடந்த தோடுக்காகவும் மூ மூக்குத்திக்காகவும் பண்ணதாக சொல்கிறாங்க. எண்பது வயசு பாட்டியை கூட விடாத, பாட்டின்னு சொல்கிறதா மூதாட்டின்னு சொல்கிறதா, நடக்க முடியாதவங்களாம் பாலியல் பலாத்காரம் பண்ணுற அளவுக்கு நாடு எங்கே போயிட்டு இருக்குன்னு தெரில. இதை காமெடியாக பார்க்குறதா இல்லை சீரியஸாக பார்க்குறதானே தெரில. ஸோ that இதை வந்து நீங்கள் உங்களோட பார்வையே விட்டுடலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா, seeman அவர்கள் கல் இறக்கிறதுக்காக அந்த மரம் ஏறி இறங்குனதை எல்லாருமே ட்ரோல் பண்ணுறாங்க. இப்போ இருக்கிற அரசியல்வாதியில் அவர்னாச்சும் கொஞ்சம் தெம்பா தெனாட்டமாக ஏறி மரம் ஏறி மேலே ஏறி இறங்கியிருக்காரு. கல் குடிக்கிறது தப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ டாஸ்மார்க்கில் என்ன விற்கிறீங்க அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். டாஸ்மார்க்கில் நீங்கள் என்ன மூலிகை மருந்தை விற்கிறீங்க?
ஸோ that அவர் சொல்கிற மாதிரி கல்லு கடையை திறக்கலாம், கல்லையே கொடுக்கலாம். என்னை பொறுத்த அளவுக்கு அது ஒரு காமெடி மெட்டீரியலாக நீங்கள் வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, அதை நல்லா கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். இந்த காசு கொடுத்து வீடியோ போடுறதோட அது ஒன்றும் கொடூரமான விஷயம் கிடையாது. அவர் சொந்த காலில் தான் ஏறி இறங்கினார். என்ன அந்த இதில் படிக்கட்டு வச்சுருந்தா அந்த அளவுக்கு இப்போ நீங்கள் யாருன்னா ஏறி இறங்குவீங்களா அந்த மாதிரி கட்டி வச்சிருந்தா கூட அப்படின்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்புறமா அந்த poovai jagan moorthy அவர் வந்து புரட்சி பாரதம் கட்சி தலைவரை வந்து ஒரு சிறுவன் கடத்தல் வழக்கில் அந்த ஏடிஜிபி ஜெயராமன் முத கொண்டு கைதியான க கைது பண்ணாங்க. அதில் ஜெகமூர்த்தி ஐயாவுக்கு உங்களை வந்து ஒரு எம்எல்ஏவாக தேர்ந்தெடுத்ததுக்கு இந்த மாதிரி கட்ட பஞ்சாயத்து தான் பண்ணுறதுக்கு இல்லை அப்படின்னு நீதிமன்றம் பயங்கரமான எச்சரிக்கையோடு அவரை விடுவித்தது. ஸோ இந்த வழக்கை நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது திமுகவோட சரியா அப்படின்னு நம்ம பார்க்குறதா, இல்லை வந்து உண்மையாலுமே அவர் அந்த ஆட்கடத்தல் ஈடுபட்டிருக்காரா அப்படின்றதுக்கான சரியான தகவல் இது வரைக்குமே வரலை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏடிஜிபி ஜெயராமன் மீது இப்போ வழக்கு தாக்கல் பட்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. poovai jagan moorthy ஐயாவும் கைது செய்யப்படுவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ விஷயத்தில் நான் சொல்ல வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சட்ட ஒழுங்கு இதெல்லாம் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு இந்த வீடியோவை எடிட் பண்ணி போடுறது, அவனே காசு கொடுத்து ப்ரொமோஷன் பண்ணுறது, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? நீங்கள் வந்து இந்த சேகர் பாபு நடத்தினா இருப்பார், இங்கே குடும்பம் அந்த தெருவில் ஆடுறது, காசு கொடுத்து லேடிஸை கூட்டு வந்து ஆட வைக்கிறது, இந்த விளம்பர அரசாக இல்லாமல், அந்த திராவிட மாடல் அரசாக இல்லாமல் மக்களுக்கான அரசாக எப்போ மாற போகிறீங்க? இன்னும் ஒரு ஏழு பத்து மாதம் தான் இருக்குது கிட்டத்தட்ட தேர்தல் வர்றதுக்கு. ஸோ that கொஞ்சம் அவேக்காக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. நன்றி, வணக்கம்.